இந்த மிளகா வந்து ரொம்ப ரேரு, இங்கே கிடைக்காது எங்கேயுமே. நாங்கள் வந்து இது சீடு வாங்கி போட்டோம். இது பார்த்திங்கன்னா இது வந்து மேலே பாயிண்டடாக இருக்கும். ஸோ இது வந்து வானம் பார்த்த மிளகான்னு சொல்லுவாங்க, காந்தாரி மிளகான்னு சொல்லுவாங்க. ரொம்ப காரமாக இருக்கும். இது ரெண்டு கலர்ஸுமே இருக்குது. இப்போ நார்மலி நீங்கள் சட்னி அரைக்கிறீங்கன்னா அதில் வந்து ஒரு 4 மிளகா நார்மல் மிளகா வைப்பீங்கன்னா இது வந்து 2 மிளகா வச்சா போதும், அவ்வளோ காரமாக இருக்கும். ப்ளஸ் இது வந்து ரொம்ப ரொம்ப மெடிசனல் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்குது. இது பார்த்தீங்களா அந்த ரெட் பிக்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து என்னன்னா இதில் வந்து ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டி நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் 100 கிராம்ஸே வந்து ரேட் ரொம்ப அதிகம். ரேட் அதிகங்கிறத விட இது கிடைக்காது. ஃபஸ்ட்டு நிறைய இடத்துல இது வந்து கிடைக்காது. ரொம்ப ரேரஸ்ட் மிளகான்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி டபுள் கலர் எவ்வளோ ஹெல்த்தியாக பாருங்கள். எங்கள் வீட்டில் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். ஸோ பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இப்போ நான் ஒரு chilli பொரிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பாருங்கள் எப்படி.